ஆல், நான் உங்கள் பல்லடம் பாஸ்கர். இன்னைக்கு நம்ம பல்லடம் அருணோதயா சினிமாஸ்க்கு parathupomovie team அனைவருமே வந்திருந்தாங்க.
அதாவது ஒரு நிமிஷம் இருங்க. சார் வந்திருக்காரு. எக்கோ அது திரு ஸ்பீக்கர் திருப்பிடுங்க, அந்த சைடு திருப்புங்க. ராம் சார் வந்திருக்காரு, நான் வந்திருக்கேன், மேடம் வந்திருக்காங்க, பையனும் வந்திருக்கான். அஞ்சலி மேடம் ஏன் வரலன்ட்டு ஆ? நீங்க கலகலப்புக்காக இப்ப அஞ்சலியை பார்க்கணுன்றீங்களா? ஆ?
parathupomovieயில் நடித்த ஆக்டர்ஸ் அனைவருமே வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருணோதயாக்கு ஃபஸ்ட் டைம் ஆக்டர்ஸ் கூட்டிகிட்டு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. அங்கே வந்து இந்த ஆக்டர்ஸ்க்கெல்லாம் பொக்கே கொடுத்து பொன்னாடை போட்டு ரொம்பவுமே அற்புதமாக welcome பண்ணியிருந்தாங்க நம்ம அருணோதயா சினிமாஸ் டீம் மேனேஜ்மெண்ட்லிங்க. அங்கே மூவி பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே சர்ப்ரைஸ் கொடுத்து பேசிகிட்டு இருந்தாங்க நம்ம பல்லடம் மக்கள் கூட. நம்ம பல்லடம் மக்கள் அனைவர் கூடயுமே செல்ஃபி எடுத்து அண்ட் ஃபோட்டோ எடுத்து ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சின்ன சிட்டிஸ்குள்ளே இவ்வளோ பெரிய தேட்டர் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு நம்ம அருணோதயா சினிமா பற்றி ரொம்பவுமே பெருமையாக பேசினாருங்க. அங்கே வந்திருந்த ஆக்டர்ஸ் கூட எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அங்கிருந்து அவங்க கிளம்பிட்டாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம அருணோதயா சினிமாஸ்க்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அடுத்த மூவிக்கு நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்துருங்க.
பல்லடம் பாஸ்கர், பல்லடத்துல இருக்க நிறைய யூடியூப் இருக்கு போல இருக்கே.
ஆமா.
ஆமா.
Thank you, thank you sir.